பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே திசை தெரியாமல் எங்கே போவது, என்ன செய்வது, யார் என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலையாக்க முடியும் என்று சொல்லி கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கூட உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இருக்கிறீர்களா? அன்பான தேவஜனமே, இதோ உங்களை விடுவிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி. இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சென்று கொண்டிருக்கிற பாதையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் பாவத்தின் பிடியிலே அகப்பட்டு அதிலிருந்து மீள முடியாதபடிக்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? பிசாசின் தொல்லையினால் உங்கள் குடும்பம் இதோ சின்ன பின்னமாய்க் கொண்டிருக்கிறதா? சோதனையை கடந்து வர முடியாதபடிக்கு நீங்கள் சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறீர்களா? கடன் தொல்லையினாலே இந்த காரியங்கள் யாவற்றிலுமிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி கண்ணீரோடு அமர்ந்திருக்கிற உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் இதோ எகிப்தின் அடிமைத்தனத்திலே சிக்குண்டு தவித்து கொண்டிருக்கிற வேளையிலே கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே எங்களை விடுவியும் என்று சொல்லி, எங்கள் உபத்திரவத்தை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி அவர்கள் முறையிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், இதோ என் ஜனங்கள் எகிப்திலே படுகிற உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டுகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கையிலிருந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கும்படியாக நான் இறங்கினேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் கர்த்தரை நோக்கி, இயேசு கிறிஸ்துவை நோக்கி, அப்பா எங்களை இந்த உபத்திரவத்திலிருந்து விடுதலையாக்குங்க, எங்க பாவத்திலிருந்து எங்களை விடுதலையாக்குங்க, சோதனையிலிருந்து எங்களை விடுவியும் ஆண்டவரே, எங்களுடைய கடன் தொல்லைகளிலிருந்து எங்களை விடுவியும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை குடும்பமானது பிசாசின் தொல்லையினாலே அகப்பட்டு இருக்கிறதே, அந்த பிசாசின் கையிலிருந்து எங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி அவரை நோக்கி உண்மையாய் நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்கள் இருதயத்திலே ஏசப்பா எங்களை விடுதலையாக்கும் என்று கூப்பிடுகிற வேளையிலே இதோ உங்களுக்காக அவருடைய பரிசுத்த தூதர்களை பரலோகத்திலிருந்து உங்களுக்காக இறக்கி கொடுத்திருக்கிறார், உங்களை விடுவிக்கும்படியாக. இதை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் இருதயத்திலே விசுவசித்து என் கர்த்தர் என்னை விடுவிக்கிறவர், அவரே, அவராலே அன்றி எனக்கு விடுதலை இல்லை என்று சொல்லி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அவரிடத்தில் அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்கள் மகா பெரிய பலத்தினாலே ஓங்கிய புயத்தினாலே உங்களை விடுவித்து அவர் பாலும் தேனும் ஓடுகிற அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள்ளாக உங்களை அழைத்துச் செல்வாராக. ஆமென்.